ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு PC மற்றும் எஸ்ஐக்கான பிசிக்கல் கோச் தான் நம்ம வந்து தேடிட்டு இருக்கோம், சரிங்களா? ஸோ யாராவது வில்லிங்னஸ் இருந்தீங்க அப்படின்னாக்கா, ஸோ இதை ஏற்ற தகுதிகள் இருந்தீங்க அப்படின்னாக்கா, நீங்க என்ன பண்ணலாம்? ஸோ நம்ம அகாடமியை தொடர்பு கொள்ளலாம், சரிங்க? ஏன்னா இப்போ PC எக்ஸாமே முடிய போகுது. ஸோ அடுத்த மாதம் அதே மாதிரி எஸ்ஐ எக்ஸாம்ஸாக தொடர்ந்து வருது. இப்போ நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தோன்னா பிசிக்கலுக்காக ரெடி பண்ணிருப்பீங்க. ஸோ அந்த பிசிக்கல் ரெடி பண்ணும்போது வெல் குவாலிஃபைடு பிசிக்கல் ஸ்டாஃப் வந்து நம்ம வந்து இப்போ தான் ஹையர் பண்ணுறோம். ஸோ இதுக்கு யாராவது தகுதி உள்ள நபர்கள் யாராவது இருந்தீங்க அப்படின்னாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து கேட்டுக்கலாம், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இவங்களுக்கு வந்து சேலரி வந்து பார்த்தோன்னா பேஸ்ட் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நல்ல சேலரி வந்து பார்த்தோன்னா கொடுக்கப்படும். உங்களுக்கு வந்து ஃபுட் அண்ட் அகாமடேஷன் ப்ரொவைடட், சரியா? ஸோ சாப்பாடும் தங்குற இடமும் என்ன பண்ண முடியும், உங்களுக்கு வந்து கொடுக்க போகிறோம், சரியா? அங்கேயே தங்கிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு ஸோ அங்கேயே ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி தான் ஸ்டாஃப்ஸ் வந்து நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம். ஸோ யாராவது இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணலாம், வந்து ஜாயின் பண்ணலாம், சரியா? இன்னொரு அப்டேட்டோட, இன்னொரு கண்டென்ட்டோட, இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much.